குருவா குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமலம் சேட்டு சோதரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது ஜூலை மாதம் என்ன பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, வாழ்நாள் பூரா இப்படியே கஷ்டப்பட்டு தான் இருப்போமா, எப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களா, வருத்தப்பட்டுருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் நல்லா தான் சொல்கிறீங்க ஐயா, எதுவும் நல்லது நடக்கலையேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் ஆட்சியில் இருப்பது உங்களுக்கு ஒரு மிக ஒரு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம், லாட்ரி யோகம் என்றே சொல்லலாம், புதையல் யோகம் என்றே சொல்லலாம். பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது ஏதோ ஒரு வழியில். அதனால் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கேட்டிருந்தீங்களா அந்த பணம் வரும், இல்லை லோன் போட்டிருந்தாலும் பணம் வரும், இல்லை வேறு ஏதாவது எதிர்பார்த்துருக்கிறீங்களா கண்டிப்பாக அந்த பணம் வந்து சேரும். ஏதோ ஒரு வழியில் இந்த மாதம் பணம் வந்து கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது. பேக்கில் பிடிச்சி வச்சுக்கோங்க, நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குடும்பத் தலைவர் சரி, ஒரு நல்ல மதிப்பு மதிய மரியாதை அந்தஸ்து உயரும். உங்களுக்கு போகிற இடத்துல ஒரு இவ்வளோ நாள் எப்படி இருந்ததோ ஒரு மாதிரியாக நினச்சிங்க கூட இந்த மாதம் ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து பேசுவாங்க, நல்லதும் செய்வாங்க. குடும்ப தலைவர்களும் சரி, புருஷன் பேசலை அப்படின்னா கூட பேசுவாடி, உங்களுக்குள்ளே இந்த மனக்குழப்பம் தீங்கும், ஈகோ பிரச்சனை தீங்கி உங்களுக்குள்ளே ஒற்றுமை போங்க. நாத்தனார் மாமனார் மாமியார் என்று குடும்பத்தில் அனைத்து உறுப்பினர்களும் உங்களுக்கு ஒரு நல்ல உறவு மேம்படும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவு மேம்படும். பிள்ளைகள் உங்களை பேச்சை கண்டிப்பாக கேட்பாங்க. கேட்கல இருந்து வருத்தப்பட வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாகவும் அமைக்கிறது. பொருள் வாங்க யோகம், நகை வாங்க யோகம், ஒரு பிளாட் வாங்குகிற யோகம், இந்த மாதிரிலாம் ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்குது. வண்டி வாங்கின யோகம், அதாவது ஒரு எலக்ட்ரிக் பைக்கோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டியோ இல்லை காரோ ஏதோ ஒன்று வாங்குகிற யோகமும் உங்களுக்கு ரிஷபராசி நல்லா இருக்குது. அதாவது பழைய வண்டி கூட கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம் எக்ஸ்சேஞ்சில். அந்த மாதிரி ஒரு யோகமெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறதுனால ரிஷபராசி அன்புகள் நீங்கள் நினச்சது செய்யலாம். ரிஷபராசி ஆணாக ஆணாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி, திருமணம் ஆகலேருந்து ஏக்கத்தில் இருப்பவர்களும் வேதனையில் இருப்பவர்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிற கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் வரும். உங்கள் பெண் பிள்ளைக்கு அது அரசு வேலை மாப்பிள்ளை, மத்திய அரசு மாப்பிள்ளை, மாநில அரசு மாப்பிள்ளை ஏதாவது வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஏற்கனவே சொந்தத்தில் இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்து கேட்டு போனாலும் சரி, கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. நல்ல ஒரு மாப்பிள்ளை அமையும். உங்கள் பையனுக்கும் அதே போல் நல்ல இடத்துல பெண் அமையும்.
உங்களுக்கு ஒரு பொறுப்பு, அதாவது அடா ஒரு நிம்மதி, அப்போ அடா பையனுக்கு பொண்ணு கிடச்சிது அந்த ஒரு நிம்மதி உங்களுக்கு பல நாளாக இந்த ஏங்கிட்டு இருந்த அந்த பிரச்சனை சால்வுக்கு வரப்போகுது. உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பெண் பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பத்து வயசு பதினாறு வயசு அது பெண்கள் இருந்தாலும் இந்த மாதத்தில் பூ பெய்ய வாய்ப்பு உள்ளது, அதாவது வயசுக்கு வர வாய்ப்பு உள்ளது. கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட சக்தி எதாவது இருக்குமா, எல்லா வேலையும் தடங்கலாகுது அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த மாதத்தோட உங்களுக்கு போன மாதத்தோடு முடிஞ்சு போச்சு. இந்த மாதம் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஃபீல் பண்ண வேண்டாம். யாராவது செய்வனை பண்ணிகிட்ருப்பாங்களா, அது பண்ணிட்டுருப்பாங்க, இது பண்ணிட்டுருப்பாங்க, ஒன்றும் வேண்டாம். மாட்டு கோயம்பு தெளிச்சிட்டு வீட்டில் சாமான் போய் காட்டுங்க, எல்லாம் சரியாகிவிடும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் தீரும். தடைகள் இதுவரை இந்த உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியனும் புதன் இணைந்திருக்கிறார்கள். அதாகவும் நான்கில் நான்கில் சூரிய பகவான் பதினேழாம் தேதி அன்று வருகிறார். அதனால் வந்து அசைன் சொத்தில் இருக்க இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவு எடுத்துக்கலாம், நல்லதே நடக்கும். உங்களுடைய கூட பிறந்தவர்களுடைய பாதிப்பு கொஞ்சம் காட்டுது, அதெல்லாம் வந்து வருத்தப்பட வேண்டாம். போக போக சரியாகிவிடும். உங்கள் ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் கேதும் இது நான்கில் செவ்வாய் கேது இருப்பது பிள்ளைகள், அதாவது உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சண்டை போடுறாங்களா, வருத்தப்படுற வருத்தப்படுறீங்களா, அதெல்லாம் போக போக சரியாகிடும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினைக்கலாம், போகலாம். உங்கள் பேர் பிள்ளை பேரில் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சாங்கன்னா வாங்கலாம். ஆக மொத்தத்தில் இவ்வளோ நாளாக கொஞ்சம் மனக்கசப்பு இருந்த பிள்ளைகளுக்கு உங்களுக்கு உறவு கொஞ்சம் மேம்பட்டு ஒரு நல்ல சிறப்பாக இருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த மாதம் ஒரு புத்திர பாக்கிய வாய்ப்பு இருக்கிறது. தைரியமாக இருங்கள், தெம்பாக இருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க, நீங்களும் அப்பா அம்மா ஆக போகிறீங்க. ஸோ அதனால் வந்து புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பத்தில் வந்து ராகு இருக்கிறார். குரு பார்வையில் இருப்பது உங்கள் ராசி பத்தில் கும்பராசியில் இருப்பது. தொழிலில் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள் க எல்லாம் வரும். தொழிலில் வந்து முடக்கங்கள் இந்த மாதிரிலாம் தான் வரும். வந்தாலும் குரு பார்வையால் அதெல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு மேன்மை, உயர்வு எல்லாம் கிடைக்கும். வயதானவர்களாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவர்களும் குரு பார்வை இருப்பதால் புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம். ரொம்ப நாளாக ஒரு வேலை செஞ்சுட்டு கிடக்கிறமே, ஒரு தொழில் சொல்கிற தொடங்க முடியல, ஒரு ஓனர் ஆக முடியலன்னு நினைக்கிறவங்க கூட ஒரு சின்ன கடை வச்சாவது ஓனர் ஆவீங்க. சின்ன முதலீட்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் தொடங்கலாம். தொழில் செய்தவங்களுக்கும் நல்லா இருக்குது, விரிவுபடுத்தலாம் தொழிலை. ஏன்னா குரு பார்வை வந்து தொழில் விரிவுபடுத்தலாம் வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் என்று விரிவு விரிவுபடுத்தலாம். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்வர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டும். எடுத்தேன் கவுத்தேன்னு எதுவும் அகலம் செஞ்சிடாதீங்க. அகலம் காலாக வச்சு பாதத்தில் விழுந்துடாதீங்க. ரிஷபராசிகள் ஏற்கனவே கடன் தொழில் அவசியப்பட்டிருக்கலாம். இந்த மாதத்துலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். கடன் கொடுக்குற வாய்ப்பு காட்டுது. நகை ஏதாவது வச்சுருந்தாலும் மூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து அடமானத்தாலும் மூக்கிறதுலாம் ஒரு வாய்ப்பு காட்டுது. அதனால் இந்த மாதம் ஒரு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ வழியில் காசு வருது, போய் கடனை அடைக்க போகிறீங்க, அதுதான் உண்மை. ரொம்ப நாளாக நீங்கள் அரசு வேலை முயற்சி பண்ணுறீங்களா, எதுவுமே கிடைக்கல, முயற்சி பண்ணி பண்ணி போயிட்டே இருக்கணும். இந்த மாதம் ஏதாவது எக்ஸாம் இருந்தால் உங்களுக்கு நல்லா எழுதி பாஸ் ஆவீங்க, வருத்தப்பட வேண்டாம். பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதத்தை வர, அதாவது எழுதியிருந்து ரிசல்ட்டு காத்திருந்தாலும் இந்த மாதம் ரிசல்ட் நல்லா வரும். எழுதி தந்தாலும் நல்லபடியாக எழுதுவீங்க. அதனால் வந்து உங்களோட மனசை தளர விட வேண்டாம். தைரியமாக இருங்க, தெம்பாக இருங்க. வேலை வாய்ப்பை பொறுத்தவரை நன்றாக இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள் சிலர் காதல் செய்க செய்து கொண்டிருப்பவர்கள், சிலர் காதல் சக்ஸஸ் ஆகும், சிலர் காதல் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுல வாய்ப்பு காட்டுகிறது. அப்படி ஃபெயிலியர் ஆனால் ஆனவர்களுக்கு கனவு போல் நினைத்து மறந்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது, வீட்டுக்கும் நல்லது. ஆகவே வந்து காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ஒரு சிலர் புதிதாக ஒரு நட்பு அறிமுகமாக வாய்ப்பு இருக்கிறது. புதிய காதல் விழா வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் அறிமுகமாவார்கள், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. கொஞ்சம் கவனம் அந்த விஷயத்தில் தேவை. உங்களுக்கு யாராவது பணம் கேட்டாலும் கொடுத்தீங்களா ரிட்டர்ன் வராது. அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏற்கனவே கொடுத்து நிறையா பார்த்துட்டு விரோதமானது தான் மிச்சம், கேட்டு கேட்டு பணம் கேட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. சேமிப்பு காசு இருந்தால் பேங்க்கில் போட்டு வைங்க, இல்லை இடம் வாங்குங்க, நகை வாங்கி வைங்க, உங்களுக்கு நல்லது. ஐயோ பாவம்னு நம்ம யாராவது பரிதாபப்பட்டு காசு கொடுத்தோம்னாக்கா அவ்வளோதான், நம்மளை பாவம் பார்த்துருவாங்க, பதம் வாங்கிடுவாங்க, பழி வாங்கிடுவாங்க, விரோதமாக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக கஷ்டப்பட்டு சேர்கிற காசு கொஞ்சம் கவனமாக வச்சு வைங்க. ஆரோக்கியத்தில் கவனங்க. வயசானவங்க கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீட்டில் இருக்கும் பெரியவர்களை கொஞ்சம் கவனிங்க, அப்பா அம்மாவை கவனிங்க, தாத்தா பாட்டி தான் கவனிங்க, அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை புண்ணியம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு கங்கா கட்டுற எதிரி கூட இந்த மாதம் அடங்கி போயிடுவாங்க. அவங்க தப்பை உணர்ந்து அவங்களே வந்து உங்கள் கூட பேசுவாங்க, பழகுவாங்க. அதனால் எதிரி தொல்லையிலேருந்து கொஞ்சம் விடுபட வாய்ப்பு இருக்குது. கடன் தொல்லையிலேருந்து விடுபட்டு வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. அதுவே உங்களுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்கவும், இந்த மாதம் சிறப்பாக இருக்கவும் ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்தும் நல்லதே இந்த மாதம் நடக்கட்டும். அதேபோல் தொழிலில் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள், வாயால் பிழைக்கிறவங்க, கமிஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட ஓரளவு நல்ல மாற்றம், முன்னேற்றம் இந்த மாதத்தில் ஒரு வெற்றிகரமாக இருக்கிறது. புரோக்கர் தொழில், கமிஷன் தொழில் சிறப்பாக இருக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் ஒரு தனி திறமை, உங்களுடைய தனித்திறமை காட்டும் அளவிற்கு ஒரு வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. நடனத்துறை, சினிமா துறை, கலைத்துறையில் இருப்பவர்களும் மிக மிக அற்புதமாகவும் அருமையாகவும் இருக்கிறது. கலைத்துறையில் பொறுத்தவரையில் அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.